வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள மக்கள் பார்க்க வேண்டிய அற்புதமான 5 சுற்றுலா தலங்களை பற்றி பார்ப்போம். சென்னை அரசு அருங்காட்சியகத்தை பார்வையிடும் போது அருகில் உள்ள இந்த அற்புதமான சுற்றுலா தலங்களையும் பார்க்க மறந்துடாதீங்க மக்களே. சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள முதலாவது சுற்றுலா தலம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. 1644ஆம் ஆண்டு கட்டப்பட்ட செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சென்னையின் காலனித்துவ கடந்த காலத்தின் முக்கிய அடையாளமாகும். இது இந்தியாவில் பிரிட்டிஷ் செல்வாக்கை குறிக்கிறது. இங்கு ஆயுதங்கள், சீருடைகள் மற்றும் காலனித்துவ கால கதைகளை விவரிக்கும் ஆவணங்கள் உள்ளிட்ட பிரிட்டிஷ் ராஜ்யத்தின் கலைப்பொருள்கள் கொண்ட ஒரு சிறந்த அருங்காட்சியகமாக உள்ளது. வெள்ளை அடிக்கப்பட்ட சுவர்கள் மற்றும் விரிவான மர வேலைப்பாடுகளுடன் இந்த கோட்டையே சிறந்த கட்டிடக்கலை அழகை கொண்டுள்ளது. வரலாற்று ஆர்வலர்கள் இந்தியாவின் பழமையான ஆங்கிலேய தேவாலயமான செயின்ட் மேரி தேவாலயத்தை கோட்டைக்குள் பார்வையிடலாம். இந்த இடம் இந்தியாவில் சிக்கலான காலனித்துவ வரலாற்றை பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் மக்கள் கவனத்தை ஈர்க்கும் முக்கியமான இடங்கள் செயின்ட் மேரி தேவாலயம் மற்றும் கோட்டை அருங்காட்சியகம். செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு மக்கள் செல்வதற்கான நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. சென்னை அரசு அருங்காட்சியகத்திலிருந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்வதற்கான தூரம் சுமார் 4 கிலோமீட்டர் மட்டுமே. இரண்டாவதாக சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் உள்ள அற்புதமான சுற்றுலா தலம் மெரினா கடற்கரை. கிழக்கு கடற்கரையோரம் நீண்டு அதன் பரந்த கடற்கரை மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தால் பார்வையாளர்களை ஈர்க்கும் மெரினா கடற்கரை தமிழ்நாட்டின் சமூக அரசியல் நிகழ்வுகளில் முக்கிய பங்காற்றும் இந்த மெரினா கடற்கரை வரலாற்று நபர்களின் சிலைகளால் சூழப்பட்டுள்ளது. அதிகாலையில் உள்ளூர்வாசிகள் யோகா பயிற்சி செய்கிறார்கள். மாலையில் உள்ளூர் உணவு வகைகளை விற்பனை செய்யும் தெரு வியாபாரிகளால் கடற்கரையே பரபரப்பாக இருக்கும். இந்த மெரினா கடற்கரையில் நீச்சல் தடை செய்யப்பட்டிருந்தாலும் பார்வையாளர்கள் பட்டம் விடுதல், கடற்கரை கிரிக்கெட் மற்றும் காட்சிகளில் நனைந்து மகிழலாம். தெற்கு முனையில் உள்ள கலங்கரை விளக்கம் ஒரு உயர்ந்த காட்சியை வழங்குகிறது. இந்த கலங்கரை விளக்கம் புகைப்பட ஆர்வலர்களுக்கு ஏற்ற இடமாக இருக்கிறது. சென்னை மெரினா கடற்கரையில் மக்கள் கவனத்தை ஈர்ப்பது கலங்கரை விளக்கம் மற்றும் கண்ணகி சிலை. சென்னை மெரினா கடற்கரைக்கு மக்கள் செல்வதற்கான நேரம் வாரத்தின் 24 மணி நேரமும் 7 நாட்களும் எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் நமது சென்னை மெரினா கடற்கரையை சுற்றி பார்க்கலாம். சென்னை அரசு அருங்காட்சியகத்திலிருந்து மெரினா கடற்கரைக்கு உள்ள தூரம் வெறும் 6 கிலோமீட்டர் மட்டுமே. மூன்றாவதாக சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையிலே உள்ள சுற்றுலா தலம் கபாலீஸ்வரர் கோவில். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கபாலீஸ்வரர் கோவில் சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள கபாலீஸ்வரர் கோவில் அதன் ஈர்க்கக்கூடிய திராவிட கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்ற ஆன்மீக மையமாகும். இந்து வேதங்களிலிருந்து புராண காட்சிகளை சித்தரிக்கும் சிக்கலான செதுக்கப்பட்ட கோபுரம் பார்வையாளர்களை வெகுவாக வரவேற்கிறது. பக்தர்கள் தினசரி சடங்குகள் மற்றும் பண்டிகைகளுக்கு கூடி பக்தி மற்றும் பயபக்தியின் துடிப்பான சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். கலாச்சார அனுபவங்களில் ஆர்வமுள்ளவர்களுக்கு சிறந்த சந்தர்ப்பங்களில் இந்த கோயில் பாரம்பரிய இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகளையும் நடத்துகிறது. இந்த கபாலீஸ்வரர் கோவிலில் மக்கள் கவனத்தை அதிகமாக ஈர்ப்பது இந்த கோவிலின் கோபுரம் மற்றும் கோயிலில் உள்ள குளம் தாங்க. இந்த கபாலீஸ்வரர் கோவிலுக்கு மக்கள் செல்வதற்கான நேரம் காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரை அல்லது மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. சென்னை அரசு அருங்காட்சியகத்திலிருந்து கபாலீஸ்வரர் கோவிலுக்கு உள்ள தூரம் வெறும் 7 கிலோமீட்டர் மட்டுமே. நான்காவதாக சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள முக்கியமான சுற்றுலா தலம் விவேகானந்தர் இல்லம். முன்னர் ஐஸ் ஹவுஸ் என்று அழைக்கப்பட்ட விவேகானந்தர் இல்லம் 1897ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தர் சென்னையில் தங்கியிருந்த போது அவர் தங்கியிருந்த இடத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான அடையாளமாகும். தனித்துவமான கட்டிடக்கலை கொண்ட இந்த கட்டிடத்தில் மதிப்பிற்குரிய ஆன்மீக தலைவரின் வாழ்க்கை மற்றும் தத்துவத்தை விவரிக்கும் காட்சி பொருள்கள் உள்ளன. பார்வையாளர்கள் மல்டிமீடியா விளக்க காட்சிகள், புகைப்படங்கள் மற்றும் அவரது போதனைகள் மற்றும் உலகளாவிய தாக்கத்தை எடுத்துக்காட்டும் தனிப்பட்ட கலைப்பொருள்களை இங்கு பார்க்க முடியும். அமைதியான சூழல் விவேகானந்தரின் கொள்கைக்கு மற்றும் புரிதலை ஆழப்படுத்த விரும்புவோருக்கு ஒரு பிரதிபலிப்பு இடத்தை இங்கு வழங்குகிறது. இந்த வீட்டில் ஒரு தியான மண்டபம் உள்ளது. இது பலருக்கு ஆன்மீக பின்வாங்கலாக அமைகிறது. சுவாமி விவேகானந்தர் இல்லத்தில் மக்களின் கவனத்தை ஈர்ப்பது தியான மண்டபமும் விவேகானந்தரின் வாழ்க்கை குறித்த கண்காட்சிகளும் தான். சுவாமி விவேகானந்தர் இல்லத்திற்கு மக்கள் செல்வதற்கான நேரம் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. சென்னை அரசு அருங்காட்சியகத்திலிருந்து சுவாமி விவேகானந்தர் இல்லத்திற்கு உள்ள தூரம் வெறும் 5 கிலோமீட்டர் மட்டுமே. ஐந்தாவதாக சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள அற்புதமான சுற்றுலா தலம் Saint Thomas Mount. Saint Thomas Mount என்பது ஒரு குறிப்பிடத்தக்க புனித யாத்திரை தலமாகும். இங்கு பார்வையாளர்கள் இயேசுவின் அப்போஸ்தலர்களில் ஒருவரான செயின்ட் தாமஸின் பாரம்பரியத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. மலை உச்சியில் உள்ள தேவாலயம் வெறும் மத முக்கியத்துவத்தை விட அதிகமாக வழங்குகிறது. இந்த தேவாலயத்தின் எளிமை அதன் அழகை மேலும் அதிகரிக்கிறது. வரலாறு மற்றும் ஆன்மீகம் இரண்டையும் தேடும் பார்வையாளர்களை வெகுவாக ஈர்க்கிறது. கூடுதலாக இந்த தளத்தில் போர்த்துகீசிய காலத்தை சேர்ந்த தமிழில் உள்ள பண்டைய கல்வெட்டுகள் உள்ளன. இது இப்பகுதியில் மத வரலாற்றை பற்றிய ஒரு பார்வையை தெளிவாக வழங்குகிறது.
இந்த செயின்ட் தாமஸ் மவுண்ட் தளத்தில் மக்கள் கவனத்தை அதிகமாக ஈர்ப்பது அன்னையின் தேவாலயம் மற்றும் கல்வெட்டுகள் தான். இந்த செயின்ட் தாமஸ் மவுண்ட் மக்கள் பார்வைக்காக திறக்கப்படும் நேரம் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. சென்னை அரசு அருங்காட்சியகத்திலிருந்து செயின்ட் தாமஸ் மவுண்டிற்கு இடைப்பட்ட தூரம் வெறும் 10 கிலோமீட்டர் மட்டுமே. இந்த பதிவில் நாம் பார்த்த சென்னை அரசு அருங்காட்சியகத்திற்கு அருகாமையில் உள்ள முக்கியமான 5 சுற்றுலா தலங்களில் நீங்கள் எந்தெந்த சுற்றுலா தலங்களுக்கு சென்றிருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது Live Chennai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.